ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்ல இருந்து திலகா பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து காஸ்ட் அயன் பாத்திரங்க. இந்த காஸ்ட் அயன் பாத்திரத்தை வந்து எப்படி வந்து நம்ம யூஸ் பண்ணலாம், இதனால் என்ன நன்மை அப்படின்னு பார்க்கலாம். காஸ்ட் அயன் பாத்திரம்னும் போது ரொம்ப காஸ்ட்லி தான். காஸ்ட் அயன் ஆனால் ஒரு முறை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் பல தலைமுறை வரைக்கும் வச்சுக்கலாம் காஸ்ட் அயனை. அயனுக்கும் காஸ்ட் அயனுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அயன் பாத்திரம் வந்து வெறும் இரும்பை வந்து உருக்கி செய்கிற பாத்திரம். காஸ்ட் அயன் வந்து காஸ்ட் அயனில் கொஞ்சம் இரும்பையும் கார்பனையும் சேர்த்து மோல்டு பண்ணி செய்யறது தான் காஸ்ட் அயன் பாத்திரம். இதுல இருந்து நம்மளுக்கு அயன் பெஸ்டா காஸ்ட் அயன் பெஸ்டா அப்படின்னு பார்க்கும்போது காஸ்ட் அயன் பாத்திரம் தான் பெஸ்ட்டு. ஏன்னா இரும்பு வந்து நம்ம மெயின்டைன் பண்ணும்போது துரு பிடிக்காம இருக்கணும், நம்ம உடம்புக்கு நல்லதாகவும் இருக்கணும். இரும்பு பாத்திரம் வந்து அப்படியே நம்ம வச்சுட்டோம்னா சீக்கிரம் வந்து துரு பிடிச்சிடும். அப்புறம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதும் வந்து பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இரும்பு பாத்திரமாகட்டும் காஸ்ட் அயன் பாத்திரமாகட்டும். முதல்லலாம் வந்து எங்கள் அம்மா காலத்துலலாம் வந்து அயன் பாத்திரம் மட்டும்தான் இருக்கும், காஸ்ட் அயன் பாத்திரம்லாம் இருக்காது. இப்போ வந்து நம்ம டெவலப் ஆனதுனால காஸ்ட் அயன் வந்து ஈஸியாக இருக்குது. கிட்டத்தட்ட நான்ஸ்டிக் அளவுக்கு தான் காஸ்ட் அயன் இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து காஸ்ட் அயனுக்கும் அயனுக்கும் டிஃப்ரெண்ட்டு உங்களுக்கே தெரியும். அதை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பாத்திரம் வந்து காஸ்ட் அயன் கடாய் வந்து இது வந்து எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இதை நம்ம சமைக்கும் போது சமைச்சிட்டு உடனே சூடு ஆறின உடனே வாஷ், எப்பவுமே வந்து இரும்பு பாத்திரம்னும் போது 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டு வெயிலில் காய வச்சு எண்ணெய் வந்து மேலேயும் உள்ளாரையும் வெளியாரையும் எண்ணெயை பூசி வச்சுட்டு நம்ம வச்சோம்னா எப்பவுமே வந்து இது வந்து நம்மளுக்கு எந்த வித இதுவும் இல்லாமல் அதே ஷைனிங்கோட நான்ஸ்டிக்கை விட பல மடங்கு பெட்ரு. நான்ஸ்டிக் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப கெடுதல். ஆனால் இது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து இரும்பு சத்து குறைபாடு நிறைய இருக்கும். காஸ்ட் அயன் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து அதனோட இதையும் வந்து நம்ம தவிர்க்கலாம், இரும்பு சத்து குறைபாடையும் தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து காஸ்ட் அயனில் வந்து சமைக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பயன்னா வந்து ஒரு வெஜிடபிள்ஸை நீங்கள் எந்த அளவு போடுறீங்களோ அதே அளவு வந்து அதனோட நிறமோ சுவையோ மாறாம அந்த சூடு பண்ணாலும் சில காய்கறிகள் வந்து நம்மளுக்கு வந்து சத்து குறையும் இல்லையா, அந்த வந்து சத்து குறைவான இது இல்லாமையும் நம்மளுக்கு முழுமையான அளவில் அந்த காய்கறி நம்ம எப்படி போடுறோமோ அதே அளவில் நம்மளுக்கு அந்த சக்தி கிடைக்கும். அதுதான் காஸ்ட் அயனோட இது. எல்லா பாத்திரங்களையும் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கினாலும் கம்மியாக வாங்கினாலும் காஸ்ட் அயன் வந்து நம்ம சாப்பிடும்போது உடம்புக்கும் நல்லது, பாத்திரமும் வந்து பல தலைமுறைகளை வச்சுக்கலாம். ஆனால் காஸ்ட் அயன் வந்து வெயிட் அதிகம் தான். வெயிட் எவ்வளோ அதிக அதிகமாக வாங்குறோமோ அவ்வளோ அவ்வளோ ஆயில் கம்மியாக இருக்கும். டீப் ஃப்ரையும் பண்ணலாம், டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். நிறைய வாட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் சிக்கன்லாம் செய்யும் போது எங்கள் பொண்ணு பிரியாணி கூட வேண்டாம், கடாய் சாதம் தான் வேணும்னு கேட்கறதுக்கே இந்த காஸ்ட் அயன் தான். இதில் நிறைய பிரியாணி சிக்கன் ஃப்ரை பண்ணி கொடுத்துருக்கேன். டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும், எண்ணெயும் கம்மியாக பிடிக்கும். இது இந்த காஸ்ட் அயன் பொருள்லாம் நான் வாங்கி வந்து 2 வருஷம் ஆயிருக்கும். அப்பப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன். வெயிட் வந்து அதிகமாக இருக்குதுன்றதுனால வந்து நம்மளை வந்து சமைச்ச உடனே வந்து ஸ்டவ்ல இருந்து எடுத்துட முடியாது. நீங்கள் வேறு பாத்திரத்துக்கு வந்து மாற்றி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இதில் ஒரே ஒரு கெடுதல் என்னன்னா, காஸ்ட் அயனில் நம்ம சமைக்கும் போது அதிலேயே சர்வ் பண்ணி அப்படியே விட்டுறக்கூடாது. ஏன்னா அப்படியே விட்டோம்னா அது இரும்பு இல்லைங்களா, அதனோட கலர் வந்து ஒரு 2 மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு கருப்பாயிடும். நம்ம என்ன பொருள் போடுறோமோ ரைஸோ வெஜிடபிளோ ஏதோ போட்டால் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால சர்வ் பண்ணுறது வந்து முடியாது காஸ்ட் அயனில். உடனே வந்து நம்ம வேற பாத்திரத்துக்கு மாற்றி யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ அயன் ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும், டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ அந்த காஸ்ட் அயன் வந்து நான் வாங்கியிருக்க பொருளை எப்படி எப்படி யூஸ் பண்ணுறேன்றதை பார்க்கலாம் வாங்க. இதில் சிக்கன் வந்து நிறைய செய்வேன், வறுக்கிறது பொரிக்கிறது அந்த மாதிரி ஐட்டம்லாம் இதில் செய்வேன். இது 1 கிலோ வரைக்கும் பிடிக்கும். இந்த கடாய் வந்து 1/2 கிலோ பிடிக்கும். எனக்கு இது எத்தனை சென்டிமீட்டர்ன்றது தெரியாது, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மறந்துட்டேன். ரேட்டும் வந்து ஞாபகம் இல்லை. இது வந்து 1/2 கிலோ பிடிக்கும். இதில் உருளைக்கிழங்கு, வாழைக்காய், வறுக்கிற ஐட்டம், சிக்கனு எல்லாமே செய்வேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டும். நம்ம செஞ்சு முடித்த உடனே சூடாறின உடனே 2 முறை தேய்ச்சிட்டு விம் லிக்விட் போட்டு தான் தேய்க்கணும். லிக்விட் போட்டு தேய்ச்சிட்டு நல்லா வெயில்லையோ இல்லைன்னா மிதமாக ஸ்டவ்வில் வந்து சூடு வச்சு சூடு பண்ணிவிட்டு இந்த பொருளை கொஞ்சம் முன்னாடியும் பின்னாடியும் எண்ணெய் தடவி வச்சிட்டோம்னா இதை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணலாம். இதெல்லாம் வந்து காஸ்ட் அயனு. இது வந்து வெறும் அயன் கடாய். இந்த கடாய் வாங்கி கிட்டத்தட்ட 25 வருஷம் மேலே ஆயிடுச்சுங்க. வந்து கல்யாணம் ஆன புதுசில் வாங்கினது. இது வந்து காஸ்ட் அயன் கிடையாது, வெறும் அயன் கடாய் தான். கொஞ்சம் நம்ம வந்து அப்படியே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிட்டோம்னா ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஆகிடும். அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதை வந்து கொஞ்சம் அமாவாசை, கிருத்திகை, வெஜிடேரியன் பண்ணும்போது மட்டும்தான் இந்த கடாய் யூஸ் பண்ணுவேன் நான்.
இப்போ உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் அயனுக்கும் காஸ்ட் அயனுக்கும். இதில் பாருங்கள் ஷைனிங் இருக்காது. இதில் பாருங்கள் ஷைனிங் எப்படி இருக்குன்னு. இது வந்து பிரியாணி பாட்டு. இதில் வந்து ஒரு 2 அழாக்கு வரைக்கும் செய்யலாம். 2 அழாக்கு போட்டு சிக்கன் வந்து 1/2 கிலோ போட்டு செஞ்சோன்னா 1 கிலோ பிடிக்கும். பிரியாணி பாட்டு குழம்பு வைக்கிறது இருந்தாலும் இதில் வச்சுக்கலாம். இது வந்து ஃப்ரை பேன். இதில் வந்து நம்ம சிக்கன் ஆயில் வந்து கம்மியாக பொரிக்கிற ஐட்டம்லாம், மீன் ஃப்ரை பண்ணுறது அந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து செய்யலாம். நான் வந்து இதில் எப்படி உண்மை தான் சொல்லணும், நான் இது வரைக்கும் மீன்லாம் பொரிச்சது கிடையாது. தோசை தவாலேயே பொரிச்சிக்கிறேன். அதனால இதை வந்து சும்மா சிக்கன் வறுக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றி பண்ணுற ஐட்டமாக தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆயில் கம்மியாக பண்ணதில்லை இது வரைக்கும். இது வந்து காஸ்ட் அயன். இது அதை விட சின்னதுன்னு பார்க்கும்போது இது வந்து அயன் தான். உங்களுக்கு அதனோட இது தெரியும். இது வெயிட்டாக இருக்கிறதுனால ரெண்டு தூக்க முடியுமான்னு தெரியல பாருங்கள். காஸ்ட் அயனுக்கும் வெறும் அயனுக்கும் வித்தியாசம் தெரியும். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது நல்லா ஷைனிங்காக இருக்கும். இதில் கொஞ்சம் ஷைனிங் கம்மியாக உங்களுக்கு அந்த மொழு மொழு தன்மை இல்லாமல் இருக்கும். அயனுக்கும் காஸ்ட் அயனுக்கும் அதுதான் வித்தியாசம். இது வந்து தாளிப்பு கரண்டி. இதுவும் காஸ்ட் அயன் தான். இந்த ரெண்டு வாங்கியிருக்கேன். இது வந்து ஸ்டவ்வில் வந்து கொஞ்சம் இப்படி நிற்க வச்சு தாளிக்கும் போது டப்புன்னு விழுந்துடுது, சரியா இல்லை. எவ்வளோ பண்ணாலும் கையில் பிடிச்சிக்கிட்டே தாளிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இது வேண்டான்னு சொல்லிட்டுன்னு எப்போவுமே இதுதான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு கொஞ்சம் இப்படி ஸ்டாண்ட் மாதிரி இப்படி நிற்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டவ்வில் வச்சுட்டு இப்படி தாளிக்கும் போது ஈஸியாக இருக்கும். அப்புறம் தோசை தவா பார்க்கலாம். இது வந்து 12 இன்ச்சா 10 இன்ச்சான்னு தெரியல. இது வந்து அயன் தவா தான். கொஞ்ச நாள் விட்டோம்னா ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். நான் வந்து ஊத்தாப்பம் செய்யறதுக்காக இது வச்சுருக்கேன். உங்களுக்கு பாத்திரம் பார்த்தாலே தெரியும் தூக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இதை வந்து இண்டஸ் வேலியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த கடாயி, தோசை தவா, இந்த ஃப்ரை பேன், இது மூணும் வந்து ஆஃபர் ப்ரைஸில் வாங்கினேன் நான். அவங்களே வந்து இந்த கண்ணாடி லிட்டெல்லாம் கொடுத்துருவாங்க.
இதில் 4 தோசை சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். 2 தோசை சாப்பிட்டாலே போதுமான இருக்கும். ஒரு தோசை ஊற்றணுன்னா 3 கரண்டி மாவு ஊற்றி ஊற்றணும். நல்லா பெருசாக வரும், பேப்பர் ரோஸ்ட் மாதிரி வரும். சீக்கிரம் வேலையாயிடும். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ வாஷ் பண்ணி எண்ணெய் போட்டு வைக்கிறீங்களோ அந்த அளவு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப வருஷம்னு சொல்ல முடியாது, தலைமுறை வரைக்கும் உழைக்கும். நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ப்ராடக்ட்டு. நம்ம எப்படி பசங்களுக்கு சொத்தெல்லாம் சேர்த்து வைக்கிறோமோ அதே மாதிரி இதுவும் ஒரு சொத்து தாங்க. இது உடம்புக்கும் ஹெல்த்தி இல்லைங்களா? நம்ம என்ன கொடுத்தாலும் அழிஞ்சிடுற பொருள் உடம்புக்கு ஹெல்த்தியாக கொடுக்கும்போது நல்லாவே இருக்கும். அதனால காஸ்ட் அயன் ப்ராடக்ட் வந்து காஸ்ட்லியாக இருக்குது, மெயின்டைன் பண்ண முடியலன்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவு நம்ம கொஞ்சம் ரேட் அதிகமாக எவ்வளோ எவ்வளோ வெயிட் கூடுதோ அவ்வளோ அவ்வளோ வந்து ரேட்டும் அதிகமாக இருக்கும், உடம்புக்கும் ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூடும்னு வச்சுக்கோங்களேன். அப்பா இது வந்து ஆப்பக்கடாய். இப்போ இந்த ஆப்பச்சட்டிக்கும் இதுக்கும் பாருங்க, இது வந்து அயன், இது வந்து காஸ்ட் அயன். இது ரெண்டுத்துக்கும் பார்க்கும்போது தெரியுதாங்க வீடியோவில் டிஃப்ரெண்ட் தெரியுதா?
தெரியுது.
தெரியுதா? வெயிட் தூக்க முடியல நீங்கள். இது வந்து அயனு. இதனோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதனோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்க. இருக்கிறதுல ரொம்ப டஃப்புன்னு பார்த்தோம்னா வந்து நம்ம தோசை தவா, கடாய், பிரியாணி பாட்டு, ஃப்ரை பேன் எல்லாமே நல்லா யூஸ் பண்ணிடலாங்க. இந்த ஆப்பச்சட்டி மட்டும் ரொம்ப டஃப்பு தான். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு சீசன் பண்ணும்போது நல்லா மெயின்டைன் பண்ணணும். நம்ம சாதம் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 4-5 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு விம் லிக்யூட் தான் போடணும், வேற எதுவும் போடக்கூடாது. நல்லா வாஷ் பண்ணிட்டு அரிசி கழுவுன தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது இல்லை சாதம் வடித்த தண்ணி, அதில் வந்து 2 நாள் நல்லா ஊற வச்சிடணும். நல்லா ஊற வச்சுட்டு இதை வந்து திருப்பியும் நல்லா நம்ம வாஷ் பண்ணிட்டு எண்ணெய் தடவி வச்சுட்டு திருப்பியும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி வெங்காயம் இல்லைன்னா தேங்காய் இதை வந்து அந்த வதக்குற இது வந்து ஃபுல்லாக இது வரைக்கும் நம்ம வதக்கணும். மேலே விட்டு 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 ஃபுல்லாக நடுவில் மட்டும் வதக்கிட்டோம்னா ஆப்பம் சுடும்போது மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு 3 டைம் வந்து நல்லாவே வராது. நம்ம நல்லா வரும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வரலைன்னா கஷ்டம் தான். மற்ற எல்லா பொருளுமே நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆப்பக்கடாய் மட்டும் ரொம்ப டஃப் தான் எனக்கு. ஃபுல்லும் வந்து நடுவில் மட்டும் நல்லா வந்துடும், இங்கெல்லாம் வந்து இதுவாக இருக்கும். அதுக்கு மெயின் என்னன்னா நம்ம அந்த வெங்காயம் தேங்காய்லாம் வதக்குற இது வந்து ஃபுல்லாக சுற்றி நம்ம வதக்கிடணும். அந்த ப்ரௌனிஷாக ஆகும் இல்லைங்களா, அது வரைக்கும் நல்லா மேலே கீழே பரட்டி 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 நல்லா வாஷ் பண்ணிட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து அதை தூர போட்டுட்டு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. தொடச்சி எடுத்துட்டு திருப்பியும் இன்னொரு கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஒரு 2-3 ஆப்பம் வந்து வேஸ்ட்டாக போகும். அதுக்கப்புறமா நீங்கள் பொறுமையாக தீயை வந்து கம்மியாக வச்சுட்டு பொறுமையோடு செஞ்சோம்னா அதுக்கப்புறமா லைஃப் லாங் ஆப்ப கடாய் வந்து ரொம்ப சூப்பராக வரும். இப்போ எனக்கு இது நல்லா வருது. முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்போ ஆப்பம் சுடுறோமோ, ஆப்பம் வந்து அடிக்கடி சுட மாட்டோம் இல்லைங்களா, எப்பயாச்சும் தான் சுடுவோம். அந்த மாதிரி சுடும்போது ஆப்பம் சுடுறோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இதை நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணி வச்சுட்டு எண்ணெய் போட்டு ஊற வச்சுடுங்க. வெங்காயமோ இல்லை தேங்காவோ வதக்கி வச்சுட்டு இப்போ நம்ம நாளைக்கு ஊற்ற போகிறோன்னா இன்றைக்கி நைட்டே நீங்கள் வதக்கி வச்சுட்டு காலையில் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும் ஆப்பம். நல்லா குழி பாருங்கள், அகலமாக இருக்குது. ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி நல்லா பெரிய சைஸாகவே ஆப்பம் வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். அயனுக்கும் காஸ்ட் அயனுக்கும் வித்தியாசமும் அப்புறம் இதில் வந்து எப்படி சமைக்கலான்றதும் பார்த்தோம். நம்ம வந்து இண்டஸ் வேலையில் நீங்கள் ஆஃபர் போடும்போது இந்த மாதிரி பாத்திரங்களை வாங்கி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மதுரை சிக்கந்தர் கடைக்கு போனீங்கன்னா நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் எதிர்க்க ரைட் சைடில் ஒரு கடை இருக்கும். அங்கே போனீங்கன்னா எல்லா குவாலிட்டியும் உங்களுக்கு கிடைக்கும், கம்மி ரேட்டாகவும் கிடைக்கும். மதுரைக்கு போகிறவங்க சிக்கந்தர் கடையில் போயிட்டு இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்குங்க. நான் வாங்கி யூஸ் பண்ணி நல்லா சுவையோடு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். Okay, bye.